Hello friends, welcome to PY Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் டாக்டர் சிவராமன் வீட்டு ஃபங்க்ஷனில் Madhampatty Rangaraj சார் வந்து கொய்யா சட்னி செஞ்சு அசத்தியிருந்தார். அந்த கொய்யா சட்னியை வீட்டில் நானும் ட்ரை பண்ணியிருந்தேன். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. வாங்க இந்த கொய்யா சட்னி எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கொய்யாக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு கொய்யாக்காய். இது ரொம்ப பழமாகவும் இல்லாமல் ரொம்ப காயாகவும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்கும்ல, அந்த மாதிரி கொய்யா வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு இந்த கொய்யா வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொய்யா வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். அடுத்ததாக ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் ஒரு 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்து இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூடவே 4 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த கொய்யா, இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லை. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் போல் இதை நம்ம வதக்கி இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ வதங்கியாச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சுக்கிறேன். இப்போ ஆறின பிறகு இதை நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். கொய்யாவில் அந்த சீடு வந்து சீக்கிரமாக நமக்கு மையாது, ஒரு மாதிரி நறு நறுன்னு இருக்கும். அதனால் இது தண்ணி சேர்க்காம நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு வெடித்த உடனே 2 வரமிளகாய், அப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கொய்யா சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கொய்யா சட்னி ரெடி. நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.